எழுந்து போ, கர்த்தர் சிசெராவை உன் கையில் ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே. நியாயாதிபதிகள் 4:14. ஆம், எனக்கன்பானவர்களே, சிசெரா ஆண்டவருடைய ஜனங்களை கொடுமைப்படுத்தினவன், ஆண்டவருடைய ஜனங்களை அவன் சிறைப்படுத்தினவன் என்று சொன்னால் வேதம் மிக அழகாக சொல்கிறது, 20 வருஷம் அவன் கொடுமையாய் ஒடுக்கினான் என்று சொல்லி. ஆம், நம் குடும்பத்தில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ தேவையில்லாத காரியங்கள் நம்மளை ஒடுக்கி இருக்கலாம். ஆனால் இந்த நாள் ஆண்டவர் அந்த ஒடுக்குதலை நீக்கி அவனை நம் கையிலே ஒப்பு கொடுக்கிறார். என்று சொன்னால் அவன் நிர்மூலமாக்கப்பட வேண்டும். எல்லா விதமான சூழ்நிலையிலும் நெருக்கத்திலும் ஆண்டவர் நம்மளை விலக்கி பாதுகாக்கிறவராயிருக்கிறார். ஆகவே அக்காலத்திலே தெபொராள் என்ற தீர்க்கதரிசி மூலமாய் தீர்க்கதரிசியானவள் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து கொண்டிருந்தாள். அந்த நியாயம் விசாரித்து கொண்டிருந்த அந்த தீர்க்கதரிசி மூலமாய் வார்த்தை உரைக்கப்பட்டது, எழுந்து போ, கர்த்தர் சிசெராவை உன் கையிலே ஒப்பு கொடுக்கும் நாள் இதுவே என்று. ஆம், எனக்கு அன்பானவர்களே, வேத வார்த்தை சொன்ன வார்த்தையின்படி தெபொராள் பேரீச்ச மரத்தின் கீழே குடியிருந்தாள். அங்கே இஸ்ரவேல் புத்திரர் அவளிடத்தில் நியாயம் விசாரிக்கப் போவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்படி அந்த நியாயம் விசாரிக்க போகிற அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் விடுதலை தருகிறார். ஆண்டவரை நோக்கி வருகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் விடுதலை தருகிறார். ஏனென்று சொன்னால் வேதத்தில் சொல்லப்பட்டுகிற வார்த்தையின்படி அவர் இழுத்து அவனை உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று சொன்னார். யாரை? சிசெராவை. ஆம், எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா விதமான நெருக்கங்களும் சூழ்நிலைகளையும் மாற்றங்களையும் ஆண்டவர் இழுத்து நம் கையிலே ஒப்பு கொடுக்கிறார். ஆகவே அதை மேற்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் நமக்கு பலனை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்கிறார். ஆகவே எந்த விதமான காரியத்திலும் நாம் பயப்படாதபடிக்கு தைரியமாய் இருந்தோம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மோடு நம்ம அருகே இருந்து அவர் பெரிய காரியங்களையும் பெரிய மாற்றத்தையும் அவர் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் தியானிக்கும் போது கர்த்தர் இந்த சத்ருவை நம்முடைய கையிலே கொடுத்திருக்கிறார். ஆகவே அந்த சத்ரு அவனால் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் அவன் சபிக்கப்பட்டவன், அவன் விழ தள்ளப்பட்டவன் என்று வேதம் மிக அழகாக சொல்லியிருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சொல்லுகிறார், வேத வார்த்தைகளை கேட்டு கவனமாய் கேட்டு அதன்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தான் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நம் நிலையிலிருந்து நம்மளை எழுந்து போ என்று சொல்கிறார். கர்த்தர் அந்த போராட்டத்தை உங்களுடைய கையிலே ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அதை வீழ்த்தும்படியாக, அதை தோற்கடிக்கும்படியாக அந்த சத்ரு விழுந்து போய்விட்டான் என்பதை நீங்கள் அறிந்து கர்த்தர் நமக்கு ஒரு பெரிய ஜெயத்தையும் பெரிய மாற்றத்தையும் பெரிய அற்புதத்தையும் அவர் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். எப்பேற்பட்ட சேனைகளாய் இருந்தாலும் சரி, அந்த சிசரா எப்பேற்பட்ட பெரிய அவர் போர் தளபதியாய் இருந்தாலும் சரி, ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய கையிலே ஒப்பு கொடுக்கிறார். ஆகவே இந்த நாள் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் நாள். இந்த நாள் இந்த சிசெராவை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுத்த நாள். ஆகவே எதற்கும் கவலைப்படாதபடிக்கு ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்பத்திலே, நம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே நாம் செய்கின்ற எல்லா காரியத்திலும் ஆண்டவர் ஜெயித்து தருவார். அந்த ஜெய கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.